உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம் எது? உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா திருவிளையாடல் புராணம், பெரிய புராணம், கந்த புராணம், சீரா புராணம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டட் கொஷினுங்க, கண்டிப்பாக எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம் எது? ஆன்சர் என்ன? இதோடைய ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய புராணம் தான். சரியா? உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய புராணம். சரிங்களா? இந்த கொஷின் பாருங்க. அறிவியல் ஆய்வு செய்வாய் நீ அன்றாட செய்தி படிப்பாய் என்று கூறியவர் யார்? அறிவியல் ஆய்வு செய்வாய் நீ அன்றாட செய்தி படிப்பாய் என்று கூறியவர் யார்? ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா மீ ராஜேந்திரன், பாவலரேறு, சுரதா, பாஸ்கரதாஸ். ஆய்வு செய்வாய் நீ அன்றாட செய்தி படிப்பாய் என்று கூறியவர் யார் சொல்லுங்க? இதோடைய ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர் தான் சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த கொஸ்டின் பாருங்க. திங்களோடும் செம்பழுதி தன்னோடும் விண்ணோடும் முடுக்கலோடும் மங்குகடல் இவற்றோடும் என்று கூறியவர் யார்? திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்கலோடும் மங்குல் கடல் இவற்றோடும் என்று கூறியவர் யார்? ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா பாரதியார், பாரதிதாசன், கண்ணதாசன், வாணிதாசன். இதோடைய ஆன்சர் வந்து சொல்லுங்க. இது வந்து ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்கலோடும் மங்குகடல் இவற்றோடும் பிறந்தோடு தமிழோடு பிறந்தோம் நாங்கள் அப்படின்னு பாடல் வரி வரும் இல்லையா? இது யார் வந்து இயற்றினாங்க அப்படின்னா பாரதிதாசன். ஓகேங்களா? இது பாருங்க. வந்தணைந்த வாசிகர் மந்தம்மா ருதசீத பந்தருடன் இத்தொடரால் குறிக்கப்படுபவர் யார்? வந்தணைந்த வாசிகர் மந்தமாருத சீத பந்தருடன் இத்தொடரால் குறிக்கப்படுபவர் யார்? ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா அப்பூதியடிகள், மூத்த திருநாவுக்கரசு, திருநாவுக்கரசர், சேக்கிழார். இதோடைய ஆன்சர் வந்து சொல்லுங்க. வந்தணைந்த வாசகர் மந்தருமாருத சீத பந்தருடன் இத்தொடரால் குறிக்கப்படுபவர் யார்? இது மாதிரி கொஷினுங்க அடிக்கடி கேட்க வாய்ப்பு இருக்கு. இதோடைய ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசர்.